ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம். அற்புதமான ஆனந்தமான இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் அண்ணாமலையாரின் குபேரகிரிவலம் மிகச் சிறப்பாக பரிபூர்ணமாக நிறைவடைந்தது. நமது அன்பர்களும் நண்பர்களும் பக்த பெருமாக்களும் திரளானவர்கள் வந்து கலந்து கொண்டார்கள். குபேரர் அண்ணாமலையாரின் சொரூப ரூபமாக வைத்து சிறப்பு மூலிகை யாகங்களை செய்தோம். அதற்கு பிறகு சிவனடியார்களுக்கு மகேஸ்வர பூஜை செய்து அன்னதானம், வஸ்திரதானம், காணிக்கை தானங்களை செய்து அவர்களின் தெய்வ திருவடிகளில் சரணாகதி அடைந்தோம். இந்த நிகழ்வில் எல்லா விதங்களிலும் கலந்து கொண்டவர்களுக்கு எல்லா வளமும் ஐஸ்வர்யமும் கிடைக்க வேண்டும், குபேர கடாட்சம் பெருக வேண்டும் என வேண்டிக் கொண்டோம். அதற்கு பிறகு மூலிகை யாகத்தில் கூட்டு பிரார்த்தனைகளை செய்து அனைவருக்கும் பிரசாதத்தை வழங்கி அதற்கு பிறகு கிரிவலம் வந்தோம். ராஜகோபுரம் வரும்பொழுது அற்புதமான மலையின் மூலமாக அண்ணாமலையாரின் ஆசைகள் கிடைத்தது. கிரிவலம் நிறைவு செய்யும் தருணத்தில் அற்புதமான மலை வந்து அனைத்து நிகழ்வையும் பரிபூர்ணமாக நிறைவடையச் செய்தது. அனைவருக்கும் குபேரகடாட்சம் பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். அடுத்து வரும் யாத்திரையில் கலந்து கொள்ளுங்கள். நாம் செய்யும் யாத்திரைகள் அத்தனையுமே செல்வத்தையும் அபரீதமான நேர்மறை ஆற்றல்களையும் நன்மைகளையும் தரவல்லது. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். குபேரனுக்கும் அண்ணாமலையாருக்கும் போற்றி போற்றி.